சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தனியார் ஹோட்டலில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அதிமுகவின் பதினான்கு எம்எல்ஏக்கள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் தான் இவர்கள். வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவாக எம்எல்ஏக்களுடன் ஓபிஎஸ் பிரச்சாரம் செய்வாரா அல்லது வேறு கட்சியுடன் கூட்டணி வைப்பாரா? தற்பொழுது கைவசம் இருக்கின்ற பதினான்கு எம்எல்ஏக்கள் அந்தந்த தொகுதியில் செல்வாக்கு மிக்கவராகவும் வளர்ச்சி செய்யக்கூடிய வகையில் கடந்த ஆண்டு சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் செய்து முடித்தவர்களாகவும் தற்பொழுது இருக்கிறார்கள். வேறு வழி கிடையாது. அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைக்க வேண்டும். இல்லை என்றால் விஜய் அவர்களுடன் இணைய திட்டமிட்டிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. ஆனால் இன்று நடைபெற்ற தனியார் ஹோட்டலில் ஓ பன்னீர்செல்வத்திடம் பல எம்எல்ஏக்களும் தொண்டர்களும் கூறியது என்னவென்றால், அதிமுகவில் மீண்டும் இணைய வேண்டும், அதிமுக வெற்றியடைய வேண்டும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அது தோல்வி அடைந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்த்து கொள்ளலாம் என்று நிர்வாகிகள் ஓபிஎஸ் உடன் தெரிவித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இப்பொழுது பிரச்சனையாக இருக்கிறார். செங்கோட்டையன் போன்றவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இதனால் அதிமுகவில் மீண்டும் இணைவதை விட வெற்றி அடைவதற்குத்தான் உதவியாக இருக்கும் என்று தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு எம்எல்ஏக்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கு மாஜி அமைச்சர்கள் சம்மதம் தெரிவிப்பார்களா? எடப்பாடியை மீறி செயல்பட்டால் மட்டும்தான் இது நடக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை மீறி இவர்கள் செயல்பட மாட்டார்கள் என்றும் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் உண்மையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்புவதை விட ஓபிஎஸ்ஐ தாராளமாக நம்பலாம். சுயேட்சையாக ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு இரண்டாவது இடம், எந்த ஒரு பணமும் கொடுக்கவில்லை, புதிய சின்னம், அதிமுகவின் வேட்பாளரையே தோற்கடிக்கக்கூடிய வகையில் செல்வாக்கு இருக்கிறது என்பதை உணர்த்திவிட்டார். இது போதாதா என்றும் பலரும் கேள்விகளை முன்வைத்து வருகிறார்கள். ஓபிஎஸ் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ நீக்கியது சரியா என்பதை கூறுங்கள்.